Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. வாயில் வச்ச உடனேவே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அல்வாவே தோற்று போயிடும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, 200 கிராம் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை, வறுக்காத பச்சை வேர்க்கடலை தான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை நல்லா ஊறி இருக்கணும், அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும் மைய. இப்போ பாருங்கள், ஊற வச்ச வேர்க்கடலையை தண்ணியிலேருந்து ஒட்டை வடியை விட்டு எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. வேர்க்கடலை எல்லாத்தையுமே மாற்றிட்டு இதோட ஒரு கப் வேர்க்கடலை எடுத்தோம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா இதை மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. திரு திரியாக தெரியாமல் இந்த அளவுக்கு நல்ல மைய அரைப்பட்டிருக்கணும். பாருங்கள், வேர்க்கடலை நல்லாவே அரைப்பட்டிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், ஒரு கப் வேர்க்கடலை எடுத்தோம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் இதை அப்படியே வடிகட்டி எடுத்து திரும்பவும் பேனில் மாற்றிக்கங்க. இப்போ நான் ஒரு பவுலில் வடிகட்டிட்டு திரும்பவும் அதே பேனில் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. வெள்ளைப்பாகு கொஞ்சம் திக்காகட்டும், நல்லா கொதித்து வரட்டுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வரும். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ இதில் அரைச்சி எடுத்த வேர்க்கடலை விழுதை சேர்த்துக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துக்கங்க. தண்ணியெல்லாம் சேர்த்து அலசி ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ நல்லா வெள்ளைக்கரைசல்லே இந்த வேர்க்கடலை விழுதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே மூடிடுங்க. கொதிக்க பார்த்து நெடுக்க தெரிக்கும், அதனால் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி திக்காகட்டும். சரியாக 2 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், அதில் இருக்க ஈரம் வற்றி கொஞ்சம் திக்காய் வந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நான் நான்ஸ்டிக் கடாயின்றதுனால அடி பிடிக்கலை. நீங்களும் நான்ஸ்டிக் கடாய் இல்லாட்டி அடி கனமான கடாயில் செய்யுங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுங்க.
இதில் கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருந்தது, அதனால் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா பேனில் ஒட்டாமல் திக்காக அல்வா பதத்துக்கு வரணும். இப்போ இதோட கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. பேனில் ஒட்டாமல் நல்லா திக்கான பதத்துக்கு சுயண்டு வரும். பாருங்கள், நல்லா வற்றி நல்லா திக்கான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே லைட்டாக ஆற விட்டுடுங்க. ஆறுனதும் இது மாதிரி கரண்டியால் எடுத்து மெஷரிங் கப்பு இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, இல்லை சின்ன டப்பா இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி ஒரு ஷேப்புக்கு வந்ததும் இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி பரிமாறி பாருங்கள். பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். இதே நீங்கள் கரண்டியில் கூட கொஞ்சம் நெய் தடவிட்டு எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டான ஷேப்பில் வரும். நல்லா ஸ்வீட் கடையில் வாங்கின ஸ்வீட் மாதிரி அட்டகாசமாக இருக்குங்க. வேர்க்கடலையே வறுத்து கொடுத்தாலும் வெவிச்சு கொடுத்தாலும் குட்டீஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதில் இது மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க, சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.